வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 735 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு இடத்துல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 735 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1997 மாடலுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்கள். வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஸ்வராஜ் 735 FE டிராக்டருங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு பக்காவான மெயின்டெனன்ஸில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு வச்சுருக்காங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil எல்லாமே சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா கரூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த டிராக்டரினுடைய PTO power அப்படின்னு பார்க்கும்போது 1000 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் டயரும் பேக் டயரும் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணுறோம் பார்த்துக்குங்க. பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி வந்து 1000 RPM ஸ்பீடாக இருந்தாலும் இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஹெவியான டாப்புங்க. அதே மாதிரி டாப்பும் பெட்டுக்கும் மட்டும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. பக்காவான கண்டிஷனில் தான் இந்த டிராக்டர் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய TN 47 Karur station number கொண்ட வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.